உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 24ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் நாள், நவமி திதி, பூர நட்சத்திரம், சித்தாமிர்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் பொறாமை, ரிஷபம் பயம், மிதுனம் ஆதரவு, கடகம் எதிர்ப்பு, சிம்மம் தடங்கள், கன்னி ஆதாயம், துலாம் சாதனை, விருச்சிகம் பக்தி, தனுசு பணிவு, மகரம் லாபம், கும்பம் மறதி, மீனம் நன்மை. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதிடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஜோதிடம் என்பது மிக பழமையானது. ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான கலை. மோனக்கலை என்று சொல்வார். மோனக்கலை என்றால் மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு கலை. ஜோதிடம் ஒருத்தருக்கு தெரியும் என்றால் அவரை சுற்றி நிறைய பேர் இருப்பினம். ஏன்? எல்லாருக்கும் எதிர்காலத்தை பற்றி அறிந்து கொள்ள ஆவலாக உள்ளனர். எதிர்காலம் பற்றிய ஆசை எல்லாருக்கும் இருக்குது. அப்படி எதிர்காலத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கலை ஜோதிடக்கலை. வேறொன்றும் இல்லை. எதிர்காலத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா ஜோசியர்கிட்ட தான் போகணும். ஜோதிடம் மிக பழமையானது. வேத காலங்கள் தொட்டு கிட்டத்தட்ட 5000 வருஷங்களுக்கு முன்னுக்கு ஜோதிடங்கள் இருக்குது. 2000 வருடங்களுக்கு முன்னர் நிறைய ஜோதிட நூல்கள் இருந்தது. நிறைய பேர் பார்க்கணும். இந்த 21ஆம் நூற்றாண்டில் கூட நிறைய பேர் நாங்கள் சொல்கிறோம், எல்லாரும் பார்க்கலாம். அமெரிக்காவில் கூட எஃபெமெரிஸ் என்ற ஒரு பஞ்சாங்கம் இருக்குது. அங்கே கூட நல்ல நேரம் கெட்ட நேரத்தை பார்க்கணும். வெளிநாடுகளில் கூட அதிகமானவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி, கிரக நிலைகளை வைத்து எதிர்காலத்தை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான கலை ஜோதிடக்கலை. இதை வெளிநாட்டவர்களும் அதிகமானவர்கள் பயன்படுத்தி வருகின்றார்கள் என்பது சந்தோஷமான விஷயம். எல்லாருக்கும் எதிர்காலத்தை பற்றி அறிய ஆசை. அதுக்கு கிரகங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் அதனால தான் சொல்லுது, வாழ்வின் ரகசியங்களை கிரகங்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். கிரகங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் ரகசியங்களை சொல்லி தருகின்றது. கிரகங்களுடைய அசைவுகளை பயன்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை ஜோதிடம் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது எங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிட ரீதியாக எங்களுடைய பலம் என்ன என்று தெரிந்து, உங்களோட பலத்தை பற்றி கூட நீங்கள் தெரியாட்டி பரவாயில்லை, உங்களுடைய வீக்னஸ், பலவீனம் என்ன என்பதை ஜோதிடத்தை வைத்து துல்லியமாக கணித்து கொள்ளலாம். நீங்கள் ஜாதகம் பார்க்க ஜோசியர்கிட்ட போனால் அவர்கிட்ட கேளுங்க, என்னுடைய பலம் என்ன, என்னுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, என்னுடைய பலம் என்ன, என்னுடைய வீக்னஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். உங்களுடைய வீக்னஸை வச்சுத்தான், உங்களுடைய பலவீனத்தை வைத்துத்தான் எதிரிகள் உங்களை பந்தாடுவார்கள். அதனால் உங்களுடைய பலவீனம் என்ன என்று தெரிந்து கொண்டால் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கலாம். எதிர்கால வாழ்க்கை, நான் கார் வாங்குவேனா, வீடு வாங்குவேனா, வெளிநாட்டுக்கு போவேனா, நீண்ட ஆயுளோடு இருப்பனா, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் ஜோதிடத்தில் விடையுண்டு. நீங்கள் ஜோசியர்கிட்ட போய் இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கலாம். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி கிரக நிலைகளை வைத்து கொண்டு உங்களுடைய ஜாதகம் யோகமான ஜாதகமாக இருந்தால் உங்களுக்கு சுபீட்சமான எதிர்காலம் உண்டு. முதல்ல ஜாதகத்தை வச்சு நீங்கள் என்ன படிக்கலாம் மாணவர்கள், அதனால தான் நாங்கள் சொல்கிறது சின்ன பிள்ளைகளோட ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொண்டே காட்டுங்கோ. படிக்கிற வயசில் வேறு மேக்ஸ் படிக்கலாமா, சயின்ஸ் படிக்கலாமா, பயோவுக்குள்ளே நாங்கள் போகலாமா, இன்ஜினியரிங் படிக்கலாமா, ஐடி ஃபீல்டுக்குள்ளே போகலாமா, உங்களுடைய திறமை எதை சார்ந்து இருக்கின்றது, நீங்கள் என்ன படிப்பு படிக்க வேண்டும் என்பதை ஜோதிட ரீதியாக தேர்ந்தெடுத்து நீங்கள் படித்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். சில பேர் என்னத்துக்கு கல்யாணம் பார்க்கக்குள்ள மட்டும்தான் ஜாதகத்தை தூக்குவினம்.
என்னட்ட வந்து ஜாதகம் பார்க்கக்குள்ள நான் இவருக்கு தோஷம் இருக்குன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியாத ஐயா, 25 வயசாக இருக்கும் அந்த பையனுக்கு அல்லது அந்த பொண்ணுக்கு 25 வருஷமாக அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற தோஷத்தை பற்றியே தெரியாமல் இருந்தால், ஜாதகத்தை கவனிக்காமல் இருந்தால் வாழ்க்கை தடம் புரண்டு மாறிவிடும். அதனால் சின்ன வயசுலேயே ஜோசியர்கிட்ட போய் பார்த்து இந்த பிள்ளைக்கு எதில் நாட்டம் அதிகமாக இருக்குது, நல்லா டான்ஸ் ஆடிக்கொண்டு இருக்குது ஐயா, நல்ல ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் சந்திரன் போன்ற கிரகங்கள் யோகமாக இருந்தால் பரதநாட்டிய கலையில் அந்த பிள்ளை பெருசாக வரும். இல்லை ஏதாவது ஒரு விளையாட்டு துறையில் இருக்கும் அந்த பிள்ளைக்குள்ள சில பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் குரு சந்திர யோகம் என்ற ஒரு பெரிய யோகம் மறைஞ்சிருக்கும். அப்படி குரு சந்திர யோகம் இருந்தால் அந்த பிள்ளைக்குள்ள அபரிமிதமான ஆற்றல் ஒன்று படம் கூறுறதா இருக்கலாம், அல்லது பாட்டு படிக்கிறதா இருக்கலாம், அல்லது வீணை வாசிக்கிறதா இருக்கலாம், அல்லது புல்லாங்குழல் ஊதுறதா இருக்கலாம். ஏதோ ஒரு மிகப்பெரிய திறமை அந்த பிள்ளை. அப்போ நான் சொல்லுவேன், இந்த பிள்ளைக்குள்ள ஒரு திறமை இருக்குது, இதை பெற்றோர்கள் அல்லது ஆசிரியர்கள் இனம் கண்டு வளர்த்து விட்டால் அந்த துறையில் அந்த பிள்ளைகள் பேரும் புகழும் மதிப்பும் கல்வி இல்லாமல் இன்னும் ஒரு துறையில் பிரபல்யமடையக்கூடிய யோகம் இருக்குன்னு ஜாதகம் சொல்லும். ஆனால் அந்த பெற்றோர்கள் கவனிக்க மாட்டோம். பிறகு நான் சொன்னதுக்கு பிறகு, ஓம் ஐயா அவள் நல்ல ட்ராயிங் நல்லா கூறுவாள், அப்போ அந்த பயிற்சியை கொடுத்தீங்கள்டா பெரிய ஒரு ஓவியராக வருவா. அவள் நல்ல மியூசிக்கில் ஆசை ஐயா, பாட்டு போட்டால் உட்காந்து கேட்பா, நல்லா படிப்பா பாட்டு. அப்போ மியூசிக்கில் அந்த பயிற்சியை கொடுத்தா அந்த பிள்ளை பெரிய பாடகராக வாரத்துக்கு, படிப்பு இல்லாமல் இன்னும் ஒரு துறை. சில பிள்ளைகளுக்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, அவளுக்கு நீச்சலில் ஆசை ஐயா, இப்போ ஒரு நீச்சல் வீராங்கனையாக வருவா. இதெல்லாம் ஜோதிடத்தில் கண்டுபிடிக்கலாம். எங்களுக்குள்ள என்ன திறமை புதைந்திருக்கின்றது, என்ன திறமை மறைந்திருக்கின்றது என்று கண்டுபிடிச்சி அதை வெளிப்படுத்தலாம். எந்த துறையில் இந்த இன்ஜினியரிங் சின்னலேருந்து பில்டிங் பிளாக் கட்டுவா ஐயா, அவருக்கு எல்லாம் கலட்டுவாள், எதை எடுத்தாலும் பூட்டுவாள், எல்லாத்தையும் அப்படித்தான் பார்ப்பாள். அப்போ ஒரு இன்ஜினியராக வாரத்துக்குன்னா நல்ல பேச்சு வன்மை ஐயா, ஒரு லோயராக வருவா. அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அதிகமாக இருக்குது ஐயா, சின்ன பிள்ளையாக இருந்தாலும் எல்லாம் வழி நடத்துவாள். அப்போ ஒரு மேனேஜ்மெண்ட்டில் பெரிய ஆளாக வருவாள். வைத்திய துறையில் அவளுக்கு ஆர்வம் இருக்குது ஐயா, டாக்டராக வரப்போன்னு சொல்லி கொண்டிருக்கா. ஜாதகத்திலேயும் அந்த செவ்வாய் நல்லா இருக்குது, நல்ல கிரக அமைப்புகள், கல்வி கற்கக்கூடிய ஆற்றல், நல்ல திறமை, லக்னாதிபதி உச்சம், அப்போ டாக்டராக வாரத்துக்கு வாய்ப்பு. இப்போ இதெல்லாம் ஆரம்பத்திலேயே நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் இதுகளையெல்லாம் கண்டு கொண்டு அந்த பிள்ளைகளை சரியாக வழி நடத்துவீர்களாக இருந்தால், இப்போ நாங்கள் ஜோசியம் சொல்லி அவருக்கும் நான் சொல்லுவேன், இந்த பிள்ளை மருத்துவம் ஓமையா, அவருக்கும் அதில் தான் ஈடுபாடு கூட, அவருக்கும் ஆசை கூட, அவவும் சொல்லி கொண்டிருக்கா நான் டாக்டராக வரணும்னு. அப்போ இந்த ஜாதகம் ஒத்துப்போவதை நாங்கள் காண்கலாம். ரெண்டாவது, ஜோதிடத்தை வச்சு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை தெரிந்து கொள்ளலாம். அதுக்குத்தான் ஜெம்மாலஜி, நியூமோலஜின்னு நிறைய ஜோதிடம் சார்ந்த கலைகள் இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு உழைப்பும் முயற்சியும் இருக்கணும். உழைப்பும் முயற்சியோட அதிர்ஷ்டம் என்ற ஒன்று சேரும்போது தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கின்றது. நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறவனை பார்க்குறோம், எவ்வளவோ முயற்சி உடையவனை பார்க்குறோம், ஆனாலும் அவன் கஷ்டத்தில் தான் இருக்கான். உழைப்பும் முயற்சியும் மட்டும் ஒருத்தனுக்கு வெற்றியை தராது. அதோட அதிர்ஷ்டம் என்ற ஒன்று சேரக்குள்ள தான் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு எது அதிர்ஷ்டமானது, அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டமான திசை என்ன, வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா, அதிர்ஷ்டமான கிழமை என்ன, அதிர்ஷ்டமான நம்பர் என்ன, அதிர்ஷ்டமான கல், அதிர்ஷ்டம் பற்றிய சிந்தனைகள், அதிர்ஷ்டம் பற்றிய விஷயத்தை எல்லாம் நீங்கள் ஜோதிட ரீதியாக தெரிந்து கொள்ளலாம். எனக்கு என்ன கலர் விருப்பம், எனக்கு நீல கலர் விருப்பம். ஆனால் உங்களோட ஜாதகத்தை பார்த்தா நீல கலர் தான் உனக்கு அதிர்ஷ்டமான கலர். அப்போ அந்த முடிஞ்ச அளவு நீல கலர், வீட்டுக்கு நீல கலரில் ஒரு ரூமுக்காவது பெயிண்ட் அடிக்கலாம். உங்களோட வாகனத்தை நீல கலரில் வாங்கலாம். நீங்கள் நீல கலர் ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். நீல கலரில் தலானியை வாங்கி தலையில் வச்சு படுத்துக்கொள்ளலாம். நீல கலர் பெட்ஷீட்டால் போத்துக்கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலரை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இது அதிர்ஷ்ட கலர். அதிர்ஷ்டம் பற்றி ஜோதிடத்தில் அறிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் நிறைய யோகம் இருக்குது. புதையல் யோகம், கேலக யோகம், கோடீஸ்வர யோகம், இப்படி அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான யோகங்கள் இருக்குது. அதையெல்லாம் ஜோதிடத்தை வைத்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். அதை தெரிஞ்சு அதை நீங்கள் பயன்படுத்தும் போது இப்போ உங்களுடைய வர்ணத்தை பற்றி பார்த்து கொள்ளலாம், நம்பரை பார்க்கலாம், அந்த நம்பரில் டிக்கெட் எடுக்கலாம், அதிர்ஷ்டம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வடக்கு திசை, கிழக்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசைன்னு 8 திசை இருக்குது. அதிர்ஷ்டமான திசையை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரியான தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். மருத்துவத்தை பற்றி மருத்துவ ஜோதிடம் சொல்லுது. இப்படி ஜோதிடத்தில் எவ்வளவோ விஷயம் இருக்குது. என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.